நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய பதிவிலே TNPSC PGTRB Tamil அலகு 4 பக்தி இலக்கியத்திலே பன்னிரு திருமுறைகளுடைய ஆசிரியர்களை நாம் வரிசையாக தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய பதிவிலே பன்னிரு திருமுறைகளுடைய 11ஆம் திருமுறையினுடைய ஆசிரியர்களில் ஒருவரான சேரமான் பெருமாள் நாயனார் வரலாறை நாம் பார்க்க இருக்கின்றோம். திரும்பவும் சொல்லுகிறேன், பன்னிரு திருமுறைகளினுடைய ஆசிரியர்களை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த பதிவிலே 11ஆம் திருமுறையினுடைய ஆசிரியர்களில் ஒருவராகிய சேரமான் பெருமாள் நாயனார் வரலாறை பற்றி நாம் காண இருக்கின்றோம். ஒரு 43 வினாக்களை வகுத்து தொகுத்து உங்கள் முன் நான் வைத்திருக்கிறேன். ஒரு பாடம் ஒரு தொடர்ச்சியாக எனக்குரிய கதையைப் போல நான் கொண்டு சென்று உங்கள் முன் வைக்கிறேன். தொடர்ந்து வந்து பாடத்தை புரிந்து கொண்டு தேர்வு நேரத்திலே பயன்படுத்தி வாழ்வில் வளம் பெற உங்களை நான் வாழ்த்துகிறேன். வினா 1, சேரமான் பெருமாள் நாயனார் எங்கு எக்குடியில் பிறந்தார்? சேரமான் பெருமாள் நாயனார் எங்கு எக்குடியில் பிறந்தார்? தமிழகத்தினுடைய குடபுலம் எனப்படும் மலைநாட்டிலே கொடுங்கோளூரில் சேர மன்னருடைய பரம்பரையிலே சேரமான் பெருமாள் நாயர் பிறந்திருக்கிறார். சேர நாட்டிலே, மலை நாட்டிலே, சேர வம்சத்தில் இவர் பிறந்திருக்கிறார். இவருடைய இயற்பெயர் என்ன? இவருடைய இயற்பெயர் பெருமா கோதையார் என்பது இவருடைய இயற்பெயர். மூன்றாவது வினா, சேரமான் பெருமாள் நாயனார் என்னும் பெயர் எப்பொழுது இவருக்கு ஏற்பட்டது? எப்பொழுது ஏற்பட்டது? இவர் 63 நாயன்மார்களில் ஒருவராக சேர்க்கப்பட்ட பொழுது இந்த பெயர் ஏற்பட்டது. சைவத்தை வளர்த்தவர் நாயன்மார்கள், வைணவத்தை வளர்த்தவர்கள் ஆழ்வார்கள் என்று சொல்லுவோம். இவர் நாயன்மார்கள் வரிசையிலே வருகின்ற காரணத்தினாலே நாயன்மார்கள் வரிசையில் சேர்க்கப்பட்ட பொழுது இவருடைய பெயர் சேரமான் பெருமாள் நாயனார் என்று மாற்றப்படுகிறது. நான்காவது வினா, சேரமான் பெருமாள் நாயனார் என்பவர் யார்? இவர் 63 நாயன்மார்களிலே ஒருவர். இவர் சேர நாட்டு மன்னன். இவருக்குரிய சிறப்பு பெயர் என்ன? இவருக்குரிய சிறப்பு பெயர் கழற்றிற்றறிவார் என்பது. கழற்றிற்றறிவார் என்பது. இதற்குரிய காரணத்தை பின்னாலே நான் விளக்குகிறேன். ஆறாவது வினா, சேரமான் பெருமாள் நாயனாருடைய சிறு வயது விருப்பம் என்ன? சிறு வயதிலிருந்து அவருக்கு ஒரு விருப்பம் இருந்தது. இவர் தமக்குரிய அரசியல் தொழிலை விரும்பாமல் திருவஞ்சைக்களம் என்கின்ற இடத்தில் இருக்கிற திருக்கோயிலை அடைந்து சிவபெருமானுக்கு திருத்தொண்டு புரிதலையே அவர் விரும்பினார். இவருக்கு ஆட்சி செய்வதிலே விருப்பமில்லை. அரச குடும்பத்திலே இவர் பிறந்தாலும் ஆட்சி செய்ய இவர் விருப்பமற்றவராக இருந்தார். கோயில் திருப்பணி ஆற்றுவதிலே இவருக்கு விருப்பம் இருந்தது என்பதை இந்த வினா நமக்கு காட்டுகிறது. நாள்தோறும் அவர் செய்து வந்த கடமை என்ன? நாள்தோறும் அவர் செய்து வந்த கடமை, நாள்தோறும் விடியற்காலையில் எழுந்து நீராடி திருநீர் அணிந்து மலர் கொய்து மாலை தொடுத்து திருக்கோயிலை அடைந்து திருமுறைகளை ஓதி அர்ச்சித்து வழிபாடு செய்கிற பழக்கம் வழக்கம் இவருக்கு தொடர்ந்திருந்தது. இந்த சூழ்நிலையிலே அந்த மலைநாட்டை ஆட்சி புரிந்த ஒரு மன்னன், சேர மன்னன், அவருடைய பெயர் என்ன நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். செங்கோற்புரையன் என்னும் சேர மன்னன் அந்த மலைநாட்டை அப்பொழுது ஆட்சி புரிந்து வந்தான். திடீரென இந்த செங்கோற்புரையன் ஒரு முடிவெடுக்கிறான். தன்னுடைய அரச பதவியை ஒரு துறக்கிறார். பாருங்க, ஒன்பதாவது வினா, செங்கோற்புரையன் ஏன் அரச பதவியை துறந்தான்? செங்கோற்புரையன் ஏன் அரச பதவியை துறந்தான்? தவம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்குள் வந்தது. தவம் செய்வதற்காக தவ வனம் செல்ல வேண்டியிருந்தமையாலே அவன் பதவியை அவன் துறக்கிறான். பதவியை துறக்கிறான். அடுத்து 10வது வினா, செங்கோற்புரையனுக்கு பிறகு ஆட்சி பொறுப்பு ஏற்றது யார்? அரசன் துறவியாகிவிட்ட சூழ்நிலையிலே நாட்டில் இருக்கிற பெரியவர்கள் சான்றோர்கள் கூடி அடுத்து அரச குடும்பத்தை சார்ந்த இந்த செங்கோற்புரையனுக்கு ஆட்சி பொறுப்பை தருகிறார்கள். பாருங்க, அரச குமாரன் செங்கோற்புரையனுக்கு பிறகு யார் ஆட்சி பாருங்க, அரச குமாரனாயிருந்த பெருமாக்கோதையார் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறார். பெருமாக்கோதையார் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறார். இவர் பெருமாக்கோதையார் ஆட்சி செய்த ஆண்டு, எந்த ஆண்டில் இவர் ஆட்சி செய்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிபி 871 இவருடைய ஆட்சி. ஆட்சி பொறுப்பு ஏற்கும் முன் இவர் எந்த இறைவனை வணங்கினார்? ஆட்சி பொறுப்பை ஏற்பதற்கு தயங்குகிறார். இருந்தாலும் கோயிலுக்கு சென்று இறைவனுடைய உத்தரவை வாங்கி அந்த ஆட்சி பொறுப்பை ஏற்கிறார். அவர் எங்க போய் இறைவனுடைய உத்தரவை பெற்றார் என்று நாம் பார்க்கின்ற பொழுது திருவஞ்சை களத்து இறைவனிடம் சென்று இவர் வேண்டி அந்த ஆட்சி பொறுப்பை ஏற்கிறார். பெருமா கோதையாருக்கு தரப்பட்ட காரண பெயர் என்ன? இவருக்கு தரப்பட்ட காரண பெயர் முன்னாலே வந்திருக்கு. கழற்றிற்றறிவார் என்பது இவர் காரண பெயர். இந்த கழற்றிற்றறிவார் என்ற பெயர் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் இது ஒரு காரண பெயர். அதாவது அரசாலும் வேந்தர்களுக்குரிய அனைத்து நலங்களும் பெற்று உயர்தினை அக்ரிணை உயிர்களுடைய உணர்வினை உணரும் நுண்ணறிவினை இவர் பெற்றிருந்த காரணத்தினாலே இவருக்கு இந்த பெயர் வழங்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. என்னன்னு சொல்ல அக்ரிணை உயர்திணை ஆகிய அனைத்து உயிருடைய உள் உணர்வுகளை உணர்கின்ற தன்மை இவருக்கு இருந்ததினாலே இந்த சிறப்பு பெயர் இவருக்கு வழங்கப்பட்டது. 16வது வினா, மலைநாட்டு அரசனாய் மணிமுடி சூடிய சேரமான் பெருமான் திருவஞ்சை களத்து திருக்கோயிலை வலம் வந்து வணங்கிய போது ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. அந்த நிகழ்ச்சி என்ன? மலைநாட்டு அரசனாய் பொறுப்பேற்று யானை மீது ஏறி இவர் அந்த நகர வலம் வருகின்ற போது ஒரு நிகழ்ச்சி, சுவையான நிகழ்ச்சி என்ன அப்படின்னு பாருங்க. பட்டத்து யானை மீது திருவிழா செல்லும் பொழுது உவர்மண் சுமந்து செல்லும் ஒரு வண்ணான் ஒருவன் இவருடைய கண் எதிரே படுகிறான். உவர்மண் என்று சொன்னால் துணி துவைப்பதற்காக அந்த சலவை தொழிலாளிகள் பயன்படுத்துகின்ற உவர்மண், நம்ம இப்போ சர்ஃபு மாதிரி அதுன்னு நம்ம சொல்லலாம். மழையிலே நனைந்த போது அவனுடைய சரீரம் உவர்மண் படிந்து வெளுத்து இருந்தமையாலே உடல் முழுவதும் திருநீர் பூசிய சிவனடியார் போட வேடத்தை போன்று காட்சியளித்தது. அந்த உப்பு மண் என்று சொல்வார்கள், அதை உவர்மண், உவர் என்றாலே உப்பு, உப்பு மண். அது மழையில் நனைந்தமையினாலே அவன் உடல் முழுக்க வெள்ள விளையர் என்று அந்த உவர்மண் படிந்து திருநீர் பூசியது போல காட்சியளிக்கிறது. இதனை கண்ட சேரமான் பெருமாள் நாயனாருடைய சிந்தனை தவறுகிறது பாருங்க. அதனை கண்ட சேரமான் பெருமாள் அரசர் வருபவர் சிவனடியாரே என்று நினைத்து உடனே விரைந்து யானையை விட்டு இறங்கி வண்ணானை பயபக்தியோடு இவர் வணங்குகிறார். இது அந்த சலவை தொழிலாளிக்கே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை தருகிறது. அதை கண்டு சிந்தை கலங்கிய அந்த வண்ணான் சேரமானை பணிந்து, அடியேன் தாங்கள் அடித்தொழில் புரியும் வண்ணான் என்று கூறி அங்கலாய்க்கிறார். நான் உங்களுடைய அடிமை, தாங்களுடைய துணிகளை துவைக்கின்ற சலவை தொழிலாளி என்று சொல்லுகிறார். உடனே தன்னை சுதாரித்துக் கொண்ட சேர மன்னன் அவரை பார்த்து சொல்லுகிறார், நீர் போற்றுதற்கரிய சிவனடியார் திருவேடத்தை நீ நினைவுபடுத்தினீர், பரவாயில்லை, மனம் வருந்தாது செல்வீராக என்று சொல்லி அந்த சலவை தொழிலாளியை அவர் அனுப்புகிறார். இது அவர் அரச பதவி ஏற்ற உடனே நடந்த ஒரு சுவையான நிகழ்ச்சி என்று சொல்லலாம். 17வது வினா, சேரமான் பெருமாள் எவற்றையெல்லாம் இறைவனுடைய திருவருள் என்று நினைத்தார்? அவர் எல்லாமே தனக்கு இறைவனுடைய திருவருளாலே தான் கிடைக்கிறது என்ற எண்ணம் இருந்தது. குறிப்பா பார்த்தீங்கன்னா தாம் பெற்ற அரச பதவி இறைவனுடைய அருளாலே கிடைத்தது. நிறைந்த தவ வாழ்க்கை அரச இறைவனுடைய அருளாலே கிடைத்தது. தேடுகின்ற பொருளெல்லாம் தனக்கு கிடைக்கின்ற பொழுது எல்லாமே இறைவனுடைய அருளால் கிடைக்கிறது என்ற ஒரு எண்ணம் அவருக்குள் அழுத்தமாக இருந்தது. சேரமான் பெருமாள் நாயனார் நாள்தோறும் செய்யும் கடமையாக எதனை கொண்டிருந்தார்? இவர் கூத்தபிரானது எடுத்த திருப்பாதத்தை நாள்தோறும் தவறாது வழிபடுவார். கூத்தபிரானுடைய எடுத்த திருப்பாதத்தை வழிபடுகிற வழக்கம் அவருக்கு தொடர்ந்து இருந்தது. 19வது வினா, சேரமான் பெருமானின் வழிபாட்டினை ஏற்றுக்கொண்ட இறைவன் தந்த அடையாளம் என்ன? இவருடைய வழிபாட்டை ஏற்றுக்கொள்வதற்கு இறைவன் ஒரு அடையாளத்தை தருகிறார் பாருங்க. இவர் தினமும் வழிபாடு செய்கின்ற பொழுது, அந்த தூக்கிய திருப்பாதத்தை வழிபாடு செய்கின்ற பொழுது அவருடைய திருவடி சிலம்பினுடைய ஒலியை சேரமான் செவி குளிர கேட்கும் வகையிலே தினம் அவருடைய காலிலிருந்து ஒலி எழும்பியது. தூக்கிய திருப்பாதத்திற்கு பூசை செய்வார், வழிபாடு செய்வார். அந்த வழிபாட்டை ஏற்றுக்கொண்டதற்கு அடையாளமாக அந்த தூக்கிய பாதத்திலிருந்து அந்த சிலம்பு ஒலி, சிலம்பினுடைய ஒலி கேட்டு ஒரு மன நிறைவோடு திரும்புவார். ஒரு நாள் அந்த ஒலி கேட்கல பாருங்க. நாள்தோறும் சிவபூசை செய்யும் போது கேட்கும் சிவனுடைய சிலம்பொலி ஒரு நாள் கேட்காமல் போன போது சேர மன்னன் யாது செய்தான்? சும்மா டெஸ்டிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம்.
கடவுள் இவரை சோதிக்கிறார். பூசையின் போது சிலம்பொலி கேட்காமையாலே இந்த மன்னன் அதிகம் கலங்குகிறான். அடியேன் செய்த பிழை யாது என்று சொல்லி அதிகமாக குழம்புகிறான். உடனே தன்னுடைய உயிரை போக்கிக் கொள்ளும் எண்ணத்தோடு உடைவாளை உருவி தன்னுடைய மார்பிலே குத்த துணிகிறார், நாட்ட துணிகிறார். உடனே கூத்த பெருமான் தன் திருவடி சிலம்பு சத்தத்தை சேரமான் கேட்டு மகிழும்படி செய்கிறார். உடனே அவர் தன்னை சுதாரித்து கொண்டு சிவனுடைய சிலம்பொலியை கேட்ட மன்னன் உடைவாளை வீசி எறிந்துவிட்டு தலைமேலே கை குவித்து கூத்தபிரானை வணங்குகிறார் என்று சொல்லி பதிவு இவருடைய வரலாற்றிலே காணப்படுகிறது. 21வது வினா, தன்னை தினமும் இன்னிசையால் போற்றும் பாணபத்திரனுடைய வறுமையை போக்க இறைவன் செய்தது யாது? இறைவனுடைய சிவனுடைய முன்னாலே ஒரு பாணபத்திரர் தினமும் போய் பாடுகிற பழக்கத்தை கொண்டிருந்தார். வறுமையில வாடிய அவருடைய வறுமையை போக்க இறைவன் ஒரு முறை ஒரு செயலை செய்கிறார். என்ன பாருங்க, மதிமலி புரிசை என தொடங்கும் திருமுகத்தை வரைந்து பாணபத்திரனிடம் கொடுத்து சேரமான் பெருமாளிடம் தந்து தேவையான பொன்னையும் பொருளையும் பெற்றுக்கொள்ளுமாறு இவர் கட்டளையிடுகிறார். நல்லா கவனிங்க, மதி மலி புரிசை என தொடங்கும் திருமுகம் பாணபத்திரனுடைய வறுமையை போக்குவதற்கு தரப்பட்ட எழுதி தரப்பட்ட ஒரு திருமுகம். 22வது வினா, சேர மன்னன் தில்லை சிற்றம்பலத்து இறைவனை வழிபட்டு பாடிய பாடல் என்ன? தில்லையிலே சென்று இறைவனை வழிபட்டு ஒரு பாடலை பாடினார், ஒரு நூல். அதனுடைய பெயர் பொன் வண்ணத்து அந்தாதி. பொன் வண்ணத்து அந்தாதி என்பது திருச்சிற்றம்பலத்திலே பாடப்படுவது. வினாக்கள் எப்படி ஒன்றா திருப்பி கேட்பாங்க. 23வது வினா, சேர மன்னன் பொன் வண்ணத்து அந்தாதியை பாடியவுடன் கூத்தபிரான் செய்தது என்ன? வழக்கம் போல இவர் வழிபட்டு முடிக்கின்ற பொழுது இறைவன் அவருக்கு ஒரு அடையாளத்தை தருவார். அதுபோல சேர மன்னன் பொன் வண்ணத்து அந்தாதியை பாடி முடித்தவுடனே கூத்தபிரான் என்ன செய்தார்? தன் தூக்கிய திருவடியிலே அணியப்பெற்ற சிலம்பொலியை நிகழ்த்தி காட்டி சேர மன்னனை மகிழ்ச்சி கடலிலே ஆழ்த்துகிறார். அடுத்து 24வது வினா, சேர மன்னன் பெருமாள் நாயனார் சுந்தரரை எங்கு காண சென்றார்? சுந்தரரை காண செல்கிறார். எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா திருவாரூருக்கு சுந்தரரை காண்பதற்காக சேரமான் பெருமாள் நாயனார் புறப்பட்டு செல்கிறார். இப்படி சுந்தரரை காணும்படி சேர மன்னனுக்கு அறிவுரை வழங்கியது யார் அல்லது ஆலோசனை வழங்கியது யார் அப்படின்னு கேட்டா கூத்தபிரான். அதாவது இறைவனே இவரை திருவாரூர் சென்று சுந்தரரை காணும்படி சேர மன்னனுக்கு அவர் கட்டளையிடுகிறார். அதன்படி அவர் சுந்தரரை காண்பதற்காக செல்லுகிறார். 26வது வினா, சேர மன்னனை கண்டவுடன் சுந்தரர் யாது செய்தார்? ஒரு பெரிய மிகப்பெரிய அரசன் தன்னை நாடி வருகிறான் என்ற உடனே சுந்தரருடைய வாழ்க்கை வரலாறு நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். உடனே அவர் என்ன பண்றாரு பாருங்க, சிவனடியார்களோடு சென்று சேர மன்னனை எதிர்கொண்டு அழைத்து உயிரும் உடம்பும் தழுவ ஒன்ற அவரை தழுவி வரவேற்கிறார். இவர் சுந்தரர். அந்த அளவுக்கு மிக நெருக்கமான உறவு கொண்டவர் இருவரும். இருவருடைய அன்பை கண்ட சிவனடியார்கள் சுந்தரரை எவ்வாறு அழைத்தனர்? இந்த அன்பு பரிமாற்றத்தை கண்ட சிவனடியார்கள் சேரமான் தோழர் என்று சொல்லி சுந்தரரை அழைக்கிறார். வினா கேட்பதற்கு உண்டு. சேரமான் தோழர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா சுந்தரர். சுந்தரர் எவ்வாறு அழைக்கப்பட்டார் அப்படின்னு கேட்டால் சேரமான் தோழர் என்று நாம் பதில் தர வேண்டும். இந்த சேரமான் பெருமாள் நாயனாருடைய நண்பர் யார்? இப்படியே வினா வருவதற்குண்டு. சுந்தரமூர்த்தி நாயனார். அதாவது சுந்தரர், குழப்பிக்க வேண்டாம். சுந்தரர் என்றாலும் சுந்தரமூர்த்தி நாயனார் என்றாலும் நம்பியாரூரார் என்றாலும் ஒரே நபரை குறிக்கிற பொருள் சொல் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். 29வது வினா, சேரமான் பெருமாள் நாயனாருடைய அழைப்பை ஏற்று சேரநாடு வந்தவர் யார்? சேரமான் பெருமாள் நாயனாருடைய அரசன், இந்த அரசனுடைய அழைப்பை ஏற்று சேர நாட்டுக்கு வந்தவர் யார் அப்படின்னு கேட்டால் சுந்தரமூர்த்தி நாயனார். அதாவது சுந்தரர் இங்கே வருகிறார். வந்து என்ன நடக்குது பாருங்க. சேர நாட்டிலே திருவஞ்சைக்களம் என்னும் கோயிலுக்கு சென்று சுந்தரர் என்ன பதிகம் பாடினார்? அங்க வந்தவுடனே ஒரு பதிகம் பாடுறாரு. முடிப்பது கங்கை அப்படின்ற ஒரு பதிகத்தை அவர் பாடுறாரு. முடிப்பது கங்கை என தொடங்கும் பதிகத்தை சுந்தரர் இந்த இடத்துல திருவஞ்சை காலத்திலே வந்து பாடுகிறார். 31வது வினா, சேரநாடு வந்த சுந்தரரை சேரமான் பெருமாள் நாயனார் எவ்வாறு உபசரிக்கிறார்? அவர் அரசனுடைய கெஸ்ட்ன்னு நம்ம சொல்லலாம். எனவே ரொம்ப மிக உயர்ந்த நிலையில் அவரை உபசரிக்கிறார். அதாவது சேர மன்னன் சுந்தரரை பட்டத்து யானை மேல் அமரச் செய்து தாம் அவர் பின்னே அமர்ந்து இரு கைகளாலும் வெண்சாமரை வீசிக்கொண்டு தம்முடைய அரண்மனைக்கு அழைத்து செல்கிறார். ஏனென்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய கௌரவத்தை தருகிறார். அது மட்டுமல்ல, சுந்தரரை இந்த அரசன் சேரமான் பெருமாள் நாயனார் தன்னுடைய ஆசனத்திலே, அரச ஆசனத்திலே, சிம்மாசனத்திலே அமர செய்கிறார். அந்த வன்தொண்டரின் திருவடிகளை விளக்கி நறுமலர் தூவி அர்ச்சிக்கிறார். சுந்தருடைய பாதங்களை சுத்தப்படுத்தி அர்ச்சனை செய்கிறார். பல நாட்கள் தன்னுடைய அரண்மனையிலே தங்க வைத்து பல வகையான உபசாரங்களை செய்து அவரை கௌரவப்படுத்துகின்ற செயலை இந்த சேர மன்னன் செய்தான். 32வது வினா பாருங்க. திருவாரூர் கோயிலை அடைந்த சேர மன்னன், திருவாரூர் கோயிலை அடைந்த சேர மன்னன் சுந்தரர் உடன் இருக்கும் பொழுது என்ன பாடலை பாடினார்? பாருங்க. அப்ப பாடினது சேர மன்னன் திருவாரூர் மும்மணி கோவை என்ற நூலை பாடுகிறார், என்ற பதிகத்தை பாடுகிறார். இதை பாடுகின்ற பொழுது சுந்தரர் அவர் கூட இருக்கிறார். திருவாரூர் மும்மணி கோவை எங்கு பாடப்பட்டது? திருவாரூர் மும்மணி கோவை பாடப்பட்ட இடம் திருவாரூர். திருவாரூரிலே பாடப்பட்ட பதிகம் எது என்பது திருப்பி கேட்பதற்கு வாய்ப்புண்டு. 34வது வினா, பொன்வண்ணத்து திருவந்தாதி அல்லது பொன்வண்ணத்து அந்தாதி என்றும் சில பதிவுகளில் காணப்படுகிறது. இது எங்கே பாடப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா தில்லையிலே. வினா இப்படிங்க உல்டாவா கேட்பாங்க. தில்லையிலே பாடப்பட்ட அந்தாதி எது என்றாலும் இதற்குரிய பதிலை நாம் எழுத தெளிவாக இருக்க வேண்டும். 35வது வினா, இந்த பொன்வண்ணத்து திருவந்தாதியை பாட கேட்ட கூத்தபிரான் யாது செய்தார்? பாருங்க, 35, பொன் வண்ணத்து திருவந்தாதியை பாட கேட்ட கூத்தபிரான் யாது செய்தான்? பாடலை கேட்டு மகிழ்ந்த கூத்தபிரான் தம் தூக்கிய திருவடிகளிலே அணியப்பெற்ற திருச்சிலம்பொலியை வழக்கம் போல நிகழ்த்தி காட்டினார். அது கேட்ட சேரமான் பெருமான் பேருவகை அடைகிறார். இது வழக்கமான ஒரு நிகழ்ச்சி. எப்பொழுதெல்லாம் இறைவனை இவர் வழிபாடு செய்தாரோ அப்பொழுதெல்லாம் தான் தூக்கிய பாதத்தில் இருக்கிற அந்த சலங்கை ஒலியை எழுப்பி அவரை மகிழ்விக்கின்ற ஒரு பழக்கம் வழக்கம் சிவபெருமானுக்கு கூத்தபிரானுக்கு இருந்தது என்று சொல்லப்படுகிறது. 36வது வினா, இதை புரிந்து கொள்வதற்காக இந்த பதிவை நான் உங்கள் முன் வைத்திருக்கிறேன். சுந்தரரோடு சேர மன்னர் பெருமாள் நாயனார் கைலாயம் சென்று அடைந்ததாக ஒரு நிகழ்ச்சி உண்டு, வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய நிகழ்ச்சி. அதை நான் சுருக்கமாக உங்கள் முன் சுருக்கி வைத்திருக்கிறேன். அதே நேரத்தில் சுருங்கச் சொல்லி விளங்க வைத்தல் முறையிலே சுந்தரர் திருக்கைலாயத்திலிருந்து சிவனுடைய அருகிலே இருந்த அந்த சுந்தரர் நம்பியாரூரார் விதிவசத்தாலே இங்கே மண்ணுலகு வருகிறார். மண்ணுலகு வந்த அவரை திரும்பவும் சிவபெருமான் அழைத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார். இங்க பாருங்க, சிவபெருமான் சுந்தரருடைய பாசத்தலையை அகற்றி முடிவில்லாத பேரின்ப வாழ்வை தந்தருள திருவுளம் கொண்டார். ஏனென்று சொன்னால் கைலாயத்திலே இருந்தவர் சிவபெருமான், சிவபெருமான் அருகிலே இருந்தவர் சுந்தரர். ஒரு கெட்ட நேரம்னு சொல்லலாம். எனவே அதற்காக அவர் இங்கே கீழே அனுப்பப்படுகிறார். எனவே சிவன் இவருடைய அந்த பாசத்தலையை அகற்றி இவரை மீண்டுமாக கைலாயத்திலே சேர்த்துக்கொள்ள முடிவெடுக்கிறார். என்ன நடக்குது பாருங்க. எனவே நம்பியாரூராகிய சுந்தரரை திருக்கைலாயத்திற்கு திரும்ப அழைத்து வர தேவர்களை வெள்ளை யானையோடு திருவஞ்சை களத்திற்கு அனுப்புகிறார். ஏனென்று சொல், திருவஞ்சை களத்திலே சேர மன்னன் இருந்த இடம், அங்கே அவர் நீண்ட நாள் தங்கிவிட்டதுனாலே அங்கே அனுப்புகிறார். எப்படி அனுப்புகிறார் பாருங்க. சிவபெருமானுடைய சித்தப்படி வெள்ளை யானை தேவலோகத்திலிருந்து வருகிறது. அந்த வெள்ளை யானையின் மீது அமர்ந்த சுந்தரர் தன் நண்பனாகிய சேரமான் பெருமானை சிந்தித்து கொண்டே கைலைக்கு புறப்பட்டு செல்கிறார். சிவன் அனுப்பி அந்த வெள்ளை யானையின் மீது ஏறி அமர்கிறார் சுந்தரர். தான் அதிகமாக நெருக்கமாக பழகிய அந்த சேரமான் பெருமான் நாயனாருடைய எண்ணம் அவருக்கு வருகிறது. கைலாயம் செல்லும் சுந்தரர் தம்மை நினைக்கிறார் என்பதை தன்னுடைய நுண்ணறிவின் திறத்தாலே உணர்ந்த சேரமான் பெருமாள் நாயனார் தம் பக்கத்திலே நின்ற ஒரு குதிரையின் மேலே ஏறிக்கொண்டு அந்த குதிரையினுடைய செவியிலே திருவைந்தெழுத்து மந்திரத்தை உபதேசிக்கிறார். நல்லா கவனிங்க.
அவர் யானை மீது போறார், வெள்ளை யானை மீது கைலாயத்துக்கு போறார். அப்போ நண்பனை நினைக்கிறார். நண்பன் தன்னை நினைக்கிறார் என்ற உணர்வு சேரமான் பெருமாள் நாயனாருக்கு வந்தவுடனே தன் பக்கத்தில் இந்த குதிரை மேலே ஏறி அந்த குதிரையினுடைய காதிலே திருவைந்து எழுத்து மந்திரத்தை ஓதுகிறார், உபதேசிக்கிறார். உடனே என்ன நடக்குது பாருங்க. அடுத்த நிமிடமே குதிரை வான்வெளியிலே ஏறி பறக்க சுந்தரர் ஏறி சென்ற வெள்ளை யானையை வலம் வந்து அதற்கு முன்னே விரைந்தது. அவ்வளோ பாஸ்டா. உடனே குதிரை மேலே போதுங்க. அவர் வந்து சுந்தரர் வெள்ளை யானையில போறாரு. அந்த வெள்ளை யானையை ஒரு ரவுண்டு பண்ணிட்டு அவருக்கு முன்னால் இது வேகமா போகுது. சுந்தரர் கைலாயத்திலே நுழைய சேரமான் பெருமாள் நாயனார் கைலாயத்தினுடைய வாயிலிலே தடைப்படுத்தப்பட்டு நிறுத்தப்படுகிறார். ஏனென்றால் சுந்தரர் கைலாயத்திலிருந்து இறைவனுடைய அனுமதியோடு வருகிறார். இறைவனுடைய அனுமதி இல்லாமல் சேரமான் பெருமாள் நாயனார் கைலாயத்துக்கு போனதுனால அவருக்கு உள்ளே அனுமதிக்கப்படவில்லை, வெளியே நிற்கிறார். உன்ன என்ன நடக்குது பாருங்க. உள்ளே சென்ற சுந்தரர் சிவபெருமான் திருமுன்னே சென்று பணிந்து சேரமான் பெருமாள் நாயனாரை கைலைக்கு உள்ளே அழைக்க வேண்டுகிறார். சிவன் முன்னாலே ஒரு வேண்டுதலை வைக்கிறார். வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட அப்பன் சிவபெருமான் அவரை உள்ளே அழைத்து வர கட்டளையிடுகிறார். சிவன் நந்திக்கு கட்டளையிட பெருமாள் நாயனார் சிவன் முன் நிறுத்தப்பட்டார். நந்தி போய் அவர் அழைக்கிறார். சிவன் முன்னே நிறுத்தப்பட்டார். சிவபெருமான் இவரை பார்த்து கேட்கிறார் பாருங்க. இறைவன் புன்முறுவல் பூத்து சேரமானை நோக்கி, இங்கு நான் உன்னை அழைக்கவே இல்லை, இங்கு உன்னை யாம் அழையாத போது நீர் இங்கு வந்த காரணம் யாது? நான் உங்களை கூப்பிடலையே கைலாயத்துக்கு, நீங்க ஏன் வந்தீங்க அப்படின்னு சொல்லி சிவன் சேர மன்னனை பார்த்து கேட்கிறார். உடனே சேரமான் என்ன சொல்றான்னு பாருங்க. சேரமான் பதிலுக்கு, செஞ்சடை கடவுளே, அடியேன் நம்பியாரூராகிய சுந்தரருடைய திருவடியை பற்றி சேவித்து இங்கு வந்தேன். திருக்கைலாய ஞான உலா என்ற ஒரு பணுவலை பாடிக்கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு போடு போடுறார். உடனே இறைவன் உச்சி குளிர்கிறார். சிவன், சேரனே அந்த உலாவை சொல்லுக, சேரனே என்று சொல்ல சேர மன்னனே நீ எழுதி வந்த அந்த உலாவை பாடுக அல்லது சொல்லுக என்று சொல்லுகிறார். உடனே சேர மன்னன் சிவபெருமான் முன் தன்னுடைய திருக்கைலாய ஞான உலாவை பாடுகிறார். பாடி அதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த இறைவன் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பதவியை தருகிறார். சேரமான் பெருமானை சிவகண தலைவராக நிலை பெற்று இருக்க, கைலாயத்திலேயே சிவகண தலைவராக இருக்க அவர் கட்டளையிடுகிறார். ஒரு மிகப்பெரிய பேரு அவருக்கு அந்த பாடலின் மூலமாக கிடைத்தது என்று சொல்லலாம். 37வது வினா பாருங்க. சேரமான் பெருமாள் நாயனார் இயற்றிய நூல்கள் யாவை? முக்கியமான வினா. சேரமான் பெருமாள் நாயனார் இயற்றிய நூல்கள் 3 நூல்களை அவர் இயற்றினார். ஒன்று பொன் வண்ணத்து திருவந்தாதி. பொன் வண்ணத்து திருவந்தாதி இந்த நூல் முழுக்க முழுக்க சைவ சித்தாந்த கருத்துக்களை தன்னகத்தே கொண்டது. பொன் வண்ணத்து திருவந்தாதி சைவ சித்தாந்த கருத்துக்களை கொண்டது. இரண்டாவது நூல் திருவாரூர் மும்மணி கோவை என்று சொல்லலாம். திருவாரூர் மும்மணி கோவை இது முழுக்க முழுக்க அகப்பொருள் துறையிலே இயற்றப்பட்டது. அகப்பொருள் துறையிலே அமைந்த ஒரு நூல் என்று சொல்லலாம். மூன்றாவது நூல் திருக்கைலாய ஞான உலா என்று சொல்வார்கள். இந்த ஞான உலா சைவ சித்தாந்த கருத்துக்களை தன்னகத்தே கொண்டது. முக்கியமானது சேரமான் பெருமாள் நாயனார் இயற்றிய நூல்கள் பொன்வண்ணத்து திருவந்தாதி, திருவாரூர் மும்மணி கோவை, திருக்கைலாய ஞான உலா. சும்மா சாம்பிளுக்கு சில செய்திகளை பார்த்து இந்த பதிவை நான் முடிச்சிடலாம். சேரமான் பெருமாள் நாயனாருடைய பொன் வண்ணத்து அந்தாதியை பற்றி குறிப்பு வரைக. சும்மா அந்த நூல் பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்காக. இதிலே சிவபெருமானுடைய திருமேனி பொன்னிறம் போன்றது என்று பல பல பாடல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவனது தாழ் சடை மின்னலின் நிறம் போன்றது என்று பதிவு ஆங்காங்கே காணப்படுகிறது. குறிப்பாக பாடல் 26 ஒரு அழகான கருத்து. விரிகின்ற ஞாயிறு போன்றது சிவபெருமானுடைய திருமேனி என்றும், சூரியனுடைய கதிர் போன்றது அவனது செஞ்சடை என்றும், அவனது கண்டம், கண்டம்னா கழுத்து நம்ம சொல்லலாம், அவனுடைய கண்டம் கருமையான இருள் போன்றது என்றும் அருளி செய்துள்ளார். எதில்? பாடல் 26 விரிகின்ற ஞாயிறு போன்ற சிவந்த மேனியுடையவன் சிவன் என்றும், சூரியனுடைய கதிர் போன்றது அவனுடைய செஞ்சடை என்றும், அவனுடைய கண்டம் கருமையான இருள் போன்றது என்றும் பாடுகிறார். அதே போல பாடல் 42 ஒரு கருத்து, சிவபெருமான் திருநாமம், ரொம்ப அழகான கருத்து பாருங்க. சிவபெருமான் திருநாமம் பேசாத நாக்கு நாக்கு அல்ல. இறைவனுடைய புகழை சொல்லாத நாக்கு நாக்கு அல்ல. அவனுடைய பெருமை கேளாத செவி மரத்துக்கு ஒப்பாகும் என்று சொல்லுகிறார். அவனை தொழாத கை மண்ணுக்கு சமம் என்றும், அவனை நினையாத மனம் கல்லுக்கு ஒப்பாகும் என்றும் இவர் இந்த 42வது பாடலிலே அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். அதுக்கப்புறம் ஒரு பாடல் பாருங்க, 92வது பாடல். அதான் அந்த பாடலிலே சாதனம் செய்கின்ற முறையை இவர் பதிவு செய்திருக்கிறார். எவ்வாறு நாம் சாதனம் செய்வது என்பது 92வது பாடலில் பொன்வண்ணத்தந்தாதியில் அவர் பதிவு செய்திருக்கிறார். எளிமையான பாடல் பாருங்க. சிந்தனை செய்ய மனம் அமைத்தேன், சிந்தனை செய்ய மனம் அமைத்தேன், செப்ப நா அமைத்தேன், வந்தனை செய்ய தலை அமைத்தேன், கை தொழ அமைத்தேன், வந்தனை செய்வதற்கு அன்பு அமைத்தேன், மெய் அரும்ப வைத்தேன், வெந்த வெந்நீர் அணி ஈசற்கு இவை யான் விதித்தனவே என்று ஒரு அழகான ஒரு பாடலிலே சாதனம் செய்கின்ற முறையை இது பொன் வண்ண தந்தாதி பாடல் 92 இந்த கருத்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து பாருங்க, ஆதி உலா என்று அழைக்கப்படுவது எது? உலா சிற்றிலக்கியங்களிலே ஒன்று என்று சொல்லலாம். இந்த உலா வகையிலே ஆதி உலா, முதலிலே தோன்றிய உலா எது அப்படின்னு சொன்னா சேரமான் பெருமாள் நாயனார் இயற்றிய திருக்கைலாய ஞான உலாவை ஆதி உலா என்று சொல்லுவார்கள். அதாவது 41வது வினா, திருக்கைலாய ஞான உலா ஆதி உலா என அழைக்கப்படுவதற்கு காரணம் என்ன? ஏன் அது மாதிரி நம்ம ஆதி உலான்னு சொல்றோம்னு கேட்டால், உலாவானது உலக பிரபந்தங்கள் எல்லாவற்றுக்கும் காலத்தால் முற்பட்டு தோன்றியது. இந்த திருக்கைலாய ஞான உலா உலா மற்ற உலாக்கள் தோன்றுவதற்கு முன்னரே இது தோன்றிய காரணத்தினாலே இது ஆதி உலா என்று அழைக்கப்படுகிறது. வினா கேட்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த 42வது வினா பாருங்க, திருக்கைலாய ஞான உலாவினுடைய காலம் எது? இலக்கிய வரலாற்றிலே 9ஆம் நூற்றாண்டு என போடப்பட்டிருக்கிறது. 43வது வினா, திருக்கைலாய ஞான உலாவிலிருந்து ஒரு மேற்கோள் சும்மா சாம்பிளுக்கு ஒன்று வச்சிருக்கிறேன் பாருங்க. ஓவாதே எவ்வுருவில் யார் ஒருவர் உள்குவார் உள்ளத்துள் அவ்வுருவாய் தோன்றி அருள் கொடுப்பான். அவ்வுருவாய் தோன்றி அருள் கொடுப்பான். ஓவாதே எவ்வுருவில் யார் ஒருவர் உள்குவார் உள்ளத்துள் அவ்வுருவாய் தோன்றி அருள் கொடுப்பார். இது 7வது கண்ணில இது வருது. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவர் ஒருவர் எந்த உருவத்தினை உள்ளத்திலே நினைத்து வழிபடுகின்றார்களோ அந்த உருவத்திலே நின்று சிவபெருமான் அவர்களுக்கு அருள் புரிவான். என ஒரு பெரிய நிகழ்ச்சி பாருங்க. எப்படி நினைத்து சிவனை எப்படி நினைத்து வழிபடுகிறார்களோ அவர்கள் நினைக்கிற வடிவத்திலே வந்து சிவன் அவர்களுக்கு அருள் புரிவான் அப்படின்ற ஒரு கருத்து அழகாக இங்கே பதிவு செய்திருக்கிறார். முடிந்தவரை செய்தியை தொகுத்து வகுத்து நான் உங்கள் முன்னே வைத்திருக்கிறேன். ஏதாவது ஐயங்கள் ஏற்படுமாயின் கொடுத்திருக்கிற எண்ணிலே நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். தேர்வுக்கு பயன்படுகின்ற வகையிலே இந்த பதிவு PGTRBக்கு மட்டுமல்ல, UPSC Tamil மற்றும் 2, 2A அனைத்து TNPSC போட்டித் தேர்வுகளுக்கும் நமக்கு அந்த பக்தி இலக்கிய வரிசையிலே பன்னிரு திருமுறையினுடைய ஆசிரியர்களை பற்றிய செய்தி நமக்கு பாடமாக வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய பதிவிலே சேரமான் பெருமாள் நாயனார் பற்றிய வரலாற்றை முடிந்தவரை சேகரித்து உங்கள் முன் வைத்திருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்று நீங்கள் கருதினால் யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று சொல்லி நண்பர்களுக்கு அதை ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே உங்களுடைய கருத்துக்களை மனம் திறந்து பதிவு செய்யுங்கள், Like செய்யுங்கள். இப்படி நீங்கள் செய்கின்ற பொழுது நாங்கள் ஆர்வமோடு உங்களுக்கு பாடங்களை வழங்குவதற்கு அது எங்களை போன்றவர்களை உற்சாகப்படுத்தும் என்பதில் ஐயமில்லை. மற்றொரு சிந்தனையோடு மற்றொரு பாடத்தோடு நாம் மீண்டும் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.